அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு airportmoorthy நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நீண்ட காலத்துக்கு பிறகு சாட்டையில் சந்திக்கிறோம். தொடர்ச்சியான போராட்ட களத்தில் உங்களை பார்க்க முடியுது. குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு களத்தில் பல்வேறு அரசியல் பா பாகுபாடுகளை தாண்டி நிற்கிறீங்க. குறிப்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு மேடையை பகிர்ந்து கொண்டீங்க. அப்புறம் ஐயா மருத்துவர் ஐயாவுடைய மேடையை பகிர்ந்து கொண்டீங்க. இப்போது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் தலைமையில் வருகிற பதினாறாம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமி நில மீட்பும் களத்தில் போன்ற களத்தில் பங்கு கொள்கிறீங்க. அரசியல் களத்தில் பல்வேறு கருத்து முரண்கள் எல்லாருக்குள்ளுமே இருக்குது. ஆனால் இந்த போராட்டத்தில் உங்களை பார்க்க முடியுது. இந்த எல்லா களத்திலுமே உங்களை பார்க்க முடியுது. எந்த நோக்கத்தில் நீங்கள் வந்து எல்லா மேடைகளையும் நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீங்க?
இல்லை, தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சாதி நான், அந்த சாதியின் பிரதிநிதி. கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கணக்கெடுப்பின்படி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பட்டியல் சமூக மக்கள் இருக்கிறோம். பட்டியல் சமூக மக்கள் அந்த மூணு பிரிவில்
வன்னியருக்கு பிறகு பறையர் சமூகம் தான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகம் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லுவாங்க.
வன்னியர் சமூகத்தை தாண்டி ஆமாம் ஆமாம் அவங்க வந்து கணக்குப்படி க இல்லை, அவங்க ஒரு சட்டநாதன் ஒரு கமிஷன் அறிக்கையில் பதினாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இருப்பதாக ஒரு கணக்கெடுப்பு பழசாக இருக்குது.
பொதுவாக சொல்கிறது வன்னியருக்கு அடுத்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கணக்கெடுப்பு நடத்தலையே,
இப்போ நமக்கு பிரச்சனையே இதுதான்.
யார் எவ்வளோன்னு தெரியல.
ஆமாம்
பறையர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க.
ஆமாம்.
ஈவன் சென்னையில் ஆரம்பித்து இங்கே கன்னியாகுமரி போனீங்கன்னா கடையோடி கிராமத்தில் போனால் கூட பறையர் இல்லாத ஊரே கிடையாது. இப்போ அந்தளவுக்கு நிறைஞ்சி இருக்காங்க. அப்படி யார் எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது.
ஏன்னா இந்தியாவில் மூன்றில் ஒருவர், மூணு பேர் எடுத்தால் அதில் ஒருத்தன் எஸ்சி, அது தேசிய கணக்கெடுப்பு. தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. சரி, இது என்னவாது இருந்து போட்டு, நான் ஒரு பெரும்பான்மை சாதி, வன்னியர்கள் ஒரு பெரும்பான்மை சமூகம் சாதின்னு கூட சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் வட மாவட்டத்தில் என்னையா எங்களை என்ன என்ன தான் கதை இது? யார் என் வீட்டில் எவன் இருக்கானே தெரியல. யாராவது இருங்க, ஆனால் யார் இருக்கிறீங்கன்னு தெரியணும்ல. இதெல்லாம் சந்தை படமா இது? எவன்லாம் வந்தவன்லாம் நைட்டு வருவான், படுப்பான், ஏஞ்சி போவான், மறுநாள் வருவான், படுப்பான், ஏஞ்சி போவான்.
படுத்தா மட்டும் பரவாயில்லையே, வீட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கான்.
அதான். அப்போ அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் இன்றைக்கு இந்தியா முழுக்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாநிலங்களில் எடுக்கப்படுகிறது. நீதிமன்றங்கள் ஒரு காலத்தில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருந்தது. இப்போது நம்ம பாட்னா அந்த பீகார் அந்த சென்சஸை வச்சு நீதிமன்றம் ஒரு பார்வைக்கு வருது.
பீகாரில் எடுத்துட்டாங்க,
உண்மையிலேயே இந்த இடஒதுக்கீட்டில் ஏதாவது மாற்றம் செய்யணுமா? இப்போ இந்த பதினெட்டு ப்ளஸ் ஒன்று இல்லை இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இதில் ஏதாவது மாற்றணுமா மாற்றக்கூடாதா? இதெல்லாம் இவனுக்கு போய் சேர்ந்துதா சேரலையா? அப்போது மொத்த எப்பயோ கொடுத்ததை வச்சு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
நடத்தப்படுது. ஆமாம்.
ஏன்னா முதல்ல இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்புனா இவன் என்ன நினைக்கிறான், ஒரு புக் எடுத்துன்னு வருவாங்க, இப்போ நீனா ஜாதி நீனா ஜாதி நீனா ஜாதி அப்படின்னு எழுதிட்டு போயிடுவாங்க. அதால் இந்த சாதியின் பேரால் இயங்குகிறவர்கள் இல்லை சாதி சமூகம் சார்ந்து இயக்கம் நடத்துகிறவன் தான் கேட்குறான் அப்படின்னு.
அப்போ அதுக்கு என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, சாதிவாரி கணக்கு நடத்தினா யார் என்ன சாதின்னு தெரிஞ்சிடும், அப்போ இவ்வளவுன்னு தெரிஞ்சுட்டா நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோன்னு சொல்லி கிளைம் பண்ணி அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சாதி கட்சிக்காரன் வந்து நல்லா வாழ்றதுக்காக தான் இதை கேட்குறான்.
இல்லை, அது நியாயம் தானே. இப்போ ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கிறான், இன்னொரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறான். பத்து பேருக்கு ஒரு பத்து உணவுப் பொருளும் தரணும், நீ அஞ்சு பேருக்கு அஞ்சு தரணும். அஞ்சு பேர் இருக்கிறதுல பத்தையும் பத்து பேர் இருக்கிற வீட்டில் அஞ்சையும் கொடுத்தா அது எப்படி சரியாக இருக்கும்?
அது அயோக்கியத்தனம்.
ஆ? அந்த அயோக்கியத்தனத்தை இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கிறார்கள் தான் பிரச்சனை. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஒரு சர்வே எடுக்கிறானே, அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் ஒரு சர்வே வெள்ளைக்காரன் எடுத்தான். இது மு முப்பத்தி ஒன்று வெள்ளைக்காரன் சர்வே எடுத்தான். அந்த சர்வே வச்சு தான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு இடஒதுக்கீட்டை டிசைட் பண்ணுறோம்னா நம்மளை மாதிரி முட்டாள் நாடு எந்த நாடு இருக்கும்? ஒரு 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 அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தோம், சரி ஸ்லைட்டாக எப்பா ஏதோ ஒரு அரை சதவீதம் முன்ன பின்ன இருக்கும்பா விடுங்களம்பா, ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தோம்னா கூட நம்ம ஒத்துக்கலாம்.
கிட்டத்தட்ட நூறாண்டுகளாக ஆயிடுச்சு.
பழைய கணக்கீடு இன்றைக்கி வந்து மண்டல் கமிஷன் கூட எந்த கணக்கை வச்சு வந்து ஓபிசிக்கு வந்து கொடுத்தாங்க? நைன்டீன் தேர்ட்டி ஒன் கணக்கை வச்சு தான் கொடுத்தாங்க.
தேர்ட்டி ஒன் கணக்கு தான்,
அது எப்படி சரியாக இருக்கும்? ஏன்னா பழைய ரேடியோ ஆ பழைய டயனோரா டிவி இருக்கும்ல, இப்படி டோரை மூடுற மாதிரி, அந்த டிவி இந்த காலத்து வேலைக்கு ஆகுமா?
ஒரு அப்ராக்சிமேட் ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான் அது. வந்து
இப்போ ஆண்ட்ராய்டுன்றான் அதுன்றான் இதுன்றான் அப்படி ஆகி போச்சுல்ல. அப்போ பழைய டிவி வச்சுனே நம்ம வந்து பழைய காலத்தை ஒளி ஒளியும் பார்த்த மாதிரி பார்த்துக்கின்னு இருந்தால் எப்படி அது சரியாக இருக்கும்? அப்போது இன்றைக்கி நீதிமன்றங்கள் அந்த அந்த பார்வை விட்டு விலகி வந்துட்டாங்க. அப்போது ஒவ்வொரு மாநிலங்களும் எடுத்துட்டான். கேரளா எடுத்துட்டாங்க, கர்நாடகா எடுத்துட்டாங்க, ஆந்திரா எடுத்துட்டான், பீகார் எடுத்துட்டான், ம மத்திய பிரதேசம் எடுத்துட்டாங்க.
ஜார்க்கண்டில் எடுத்துட்டாங்க. ஜார்க்கண்டில்
அப்போது நம்மளை விட பின்தங்கிய நாடு மாநிலம்னு சொல்கிற ஆட்கள்லாம் ஏம்பா எங்களை என்னப்பா எவ்வளோ பேர் தான் இருக்கு. இப்போ நான் வெளிப்படையாக அப்படி சொல்கிறேன். நான் பல இடங்களில் ஏம்பா எங்கள் சமூகம் வந்து ஓட்டு போட்டதில் பதிமூணு சதவீதம் உங்கள் வெற்றியில் நாங்கள் போட்டிருக்கோன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்கிறோம், அதில் வந்து பெரும்பான்மை பறையர் இருக்கோம், எங்களுக்கு ஒரு அமைச்சர், தேவேந்திர குல வேளாளருக்கு ஒன்று, சக்கிலியருக்கு ஒன்று கொடுக்குறீங்க, இது என்ன வகையில் நியாயம்?
ஒரு அமைச்சர்
இது எவ்வளோ சம்பந்தம் இல்லாத ஒம்பது எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு கணக்கு வருது, இது என்ன நியாயம்னு நம்ம கேட்குறோம். இப்போது எண்ணி பார்த்துட்டோம்னா தெரிஞ்சிடும்ல. இப்போது பீகாரில் வந்து எடுத்தாங்க தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் எல்லாத்தையும் கணக்கு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் எடுத்தோம்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்துச்சுன்னா யார் யார் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். கன்சிராம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார், நூறு சதவீத இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தணும்,
மொத்தமாகவே மொத்தம்
மொத்தமாகவே அமல்படுத்து. அவன் பத்து பேர் இருக்கிறான்னா பத்து பர்சன்ட் அவனுக்கு கொடு, இவன் இருபதா இவனுக்கு இருபது கொடுத்து பிரச்சனையே வராது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து இன்றைக்கு வந்து எடு கணக்கெடு. ஏன் வந்து எங்கள் பிரதிநிதித்துவம் இல்லை? பிரதிநிதித்துவங்கிறது என்னது? சமூக நீதிங்கிறது என்னது? எல்லாருக்கும் மொத்தமாக கொடுக்குறதா? எப்பா இந்த பேட்ச் பத்து, இந்த பேட்ச் பத்து, ஆ
யார் பின்தங்கி இருக்காங்களோ, யார் எவ்வளோ இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான கொடுக்குறது.
ஒரு ஒரு சமூகத்துக்குமான நீதி இங்கே, ஒரு எல்லா சமூகத்துக்கும் ஒரே நீதி இங்கே இல்லை.
ஒருத்தன் செருப்பு போட முடியல, அவனுக்கு செருப்பு போடுறதுக்கு அவனை அலோவ் பண்ணணும். ஒருத்தன் வேலைக்கு போக முடியல படிச்சுட்டு, அவனை வேலைக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணணும்.
அவனுக்கு இன்னொன்று வந்து அரசியல்லே வராமல் இருப்பாங்க, எம்எல்ஏ எம்பி அடைஞ்சிருக்க மாட்டாங்க, அமைச்சராக இருக்க மாட்டாங்க.
என்ன ஆ ஆமாம். அப் அப்போது எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் கூடுதலான இங்கே உரிமைகள் தேவைப்படுது. நீ ஒட்டுமொத்தமாக நான் சமூக நீதி அப்புறம் சாக்கடை நீதி அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கினே போகிறீங்கல்ல, அதற்காகத்தான் இன்றைக்கு வந்து இந்த கணக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துறோன்னு சொல்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை சாதிகள், இப்போ பறையரில் நாங்கள் கேட்குறோம், வன்னியர்களில் மருத்துவர் ஐயா சே அவர் டாக்டர் ஐயாவும் கேட்குறாரு, அன்புமணி அவர்களும் கேட்குறாரு. எடுக்கிறதுல உனக்கு என்ன, நாங்கள் தான் இங்கே பெரும்பான்மை இருக்கிறோம் வட மாநிலத்துங்கள, நாங்கள் கேட்குறோம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு தேவர் சமூகத்திலேருந்து அப்புறம் வந்து தேவேந்திரர் எல்லா சமூகமும் முத்தரையர் எல்லாரும் கேட்குறாங்க, நாடார்கள் எல்லாரும் கேட்குறாங்க.
தேவேந்திர சமூகத்தில் முத்தரையர் கேட்குறாங்க.
நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம்ல, நாங்கள் தமிழர் தானே, எங்களை என்னன்னு உங்கள்கிட்ட சொல்கிறது எங்களுக்கு அசிங்கம்தான். இருந்தாலும் என்ன வேண்டிய இடத்தில் அதுக்கு உத்தரவு போட வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீங்க.
சரி, இப்போ இப்போ நீங்கள் ப பறையர் பிரதிநிதியாக நீங்கள் கேட்குறீங்க, வன்னியர் கேட்குறாங்க, தேவேந்தர் கேட்குறாங்க, தேவர் கேட்குறாங்க, நாடார் கேட்குறாங்க, கோனார் கேட்குறாங்க, கவுண்டர் கேட்குறாங்க. நாயுடு நாய்க்கர் ரெட்டியார்
அவன் தான் நாற்பது பர்சன்ட் இருக்கிறன்னு விட்டுனுங்கிறானுங்களே கதை.
அவங்க யாரும் சாதி வாரி கண்டுபிடித்து போடுற மாதிரி தெரியலையே.
அதுக்கு தான் நாம் வலியுறுத்தோம், எடுங்க எடுங்க. இவங்களுக்கு எப்படி பத்து அமைச்சர் கொடுத்தீங்க? அப்போது இவங்க எத்தனை சார் உண்மையிலேயே அவங்க வந்து அதுக்கு ஈக்குவலாக மக்கள் தொகை இந்த இவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் நாற்பது சதவீதம் பேர் இருக்கிறோம்ன்றாங்களே, நீ இருந்தால் நீ தாராளமாக எடுத்துக்கப்பா, உன்னை யாரும் நாங்கள் பறிக்கலை, ஆனால் நீ உண்மையை எடு அப்படின்னு சொல்கிறோம். இதை எடுத்தால் ஒரு மைனாரிட்டி நம்மன்னு தெரிஞ்சிடுன்றதுக்காக தான் ஆட்சியாளர்களே பயப்படுறாங்க.
அது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஒரு மண்டபத்தில் அடைக்கிற அளவுக்கான கும்பலுக்கு வந்து இங்கே பத்து அமைச்சர் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், இயல்பாக தானே. அதாவது இது வந்துங்க இயற்கை நீதிக்கே வந்து முரணானது. பெரும்பான்மை, அதாவது எண்ணிக்கை பெரும்பான்மை மக்கள் ஆள்வதும் அங்கே எண்ணிக்கை சிறுபான்மை மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதும் தான் உலக நீதி. நீதிக்கு மாறாகவே தமிழ்
இங்கே சிறுபான்மை ஆள்வதும் பெரும்பான்மை உரிமை கேட்டு போராடிக்கிட்டு இருக்கு.
ஆ கேட்குறோம், அவங்ககிட்ட போய் கெஞ்சுறோம். இப்போ மருத்துவர் சொன்னார்ல, எனக்கு அவமானமாக இருக்குது, வெக்கமாக இருக்குதுன்னார்ல, ஆ உங்ககிட்ட வந்து நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறது வந்துங்க ஒவ்வொரு
உன் வீட்டில் இருந்தால் நிற்கணுமான்னாரு. அவர் கேட்பது என்பது அவர் வீட்டுக்கு ஏதோ பொருளோ இல்லை காய்கறியோ கேட்கல, அவர் கேட்பது ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துக்குமான உரிமையை தான் கேட்குறாரு.
ஒட்டுமொத்த. ஆமாம், அப்போ நீங்கள் அவங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு போகிறதுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நிற்கணுமான்னு கேட்டாலும் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி வன்னியர்களாக கூட்டி இங்கே இருக்கிற எல்லாரையும் கணக்கெடுன்றாங்கல்ல.
மொத்த தமிழருக்கு மாத்திரம் கேட்குறாரு.
ஆமாம், மொத்த தமிழருக்குமான கணக்கெடுப்பு எடுக்கிற போது இங்கே ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் தமிழர் நலன் இங்கே பேணப்படலை, இங்கே காக்கப்படலைங்கிறது எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். தமிழராக இருக்கிற எல்லாரும் ஒருங்கிணைஞ்ச என்ன என்ன பாத்திரம் என்ன என்ன தான் கதை உங்கள் கதைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த சண்டை இருக்கணும்னு நினைக்கிறான்.
இல்லை, இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்து இது எல்லோருக்குமானதுங்கிறது தான் முக்கியமானது.
ஆமாம்,
அதில் நீங்கள் சரியாக சொன்னீங்க, ஐம்பது விழுக்காடு வந்து இவங்க பலனடைகிறாங்க. அந்த ஐம்பது விழுக்காட்டுக்கு அவங்க போராட வரணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கை.
ஆமாம். இப்போ எஸ்சிகளுக்கு ஒரு சில சலுகை ஏன் தரான் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏ நானும் மனுஷன் தான், அவனும் மனுஷன் தான், ஏன் அவனுக்கு மட்டும் சலுகை தராங்களா, அது என்ன நான் மூர்த்தி நியாயம் சொல்கிறான்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், இன்னமும் சில இடங்கள்ல இருக்குது. அப்போது இந்த சலுகைகளை கொடுத்த நம்ம ஐயா இளையபெருமாள் கமிட்டி போன்ற கமிட்டிலாம் என்ன சொல்லுதுன்னா, சமூகத்தில் ஒரு இன்பேலன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பகுதி மக்கள் கீழேயும் ஒரு பகுதி மக்கள் கொஞ்சம் மேலேயும் இருக்கிறான். இந்த இன்பேலன்ஸ் வந்து எப்பயுமே சமூகத்தில் ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணினே இருக்கும். ஏய் நான் உன்னோட மேலே இருக்கிறேன், ஏய் நீ என்னை விட மேலே இருக்கியா அப்படின்னு கீழே இருக்கிறவன் பார்ப்பான். இந்த இன்பேலன்ஸ் எப்பவும் வெடிக்கலாம். இது வெடிச்சதுன்னா ஒட்டுமொத்த சோசியல் அந்த அமைதி இருக்குல்ல, சமூக அமைதி, அது சீர்குலையும்.
அது வந்து அது சீர்கட்டும்.
அதால் கொஞ்சமாக கீழே இருக்கிறவனை தூக்கி இப்படி மேலே இந்த இன்பேலன்ஸை சரி பண்ணிட்டோம்னா எல்லாருமே சுகமாக இருப்பாங்கன்றதுக்காக தான் பழுகை.
இவன் பொருளாதாரத்தில் வந்து கீழே கிடக்கிறான், படிப்பில் கீழே இருக்கிறான்.
ஆமாம், தூக்கணும்னா சரியாயிடும்ன்றதுக்காக தான் இந்த சலுகைகள்.
ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் மேலே தூக்கணும், தூக்கணும் சரியாகும். அது
இப்போ ஓரளவுக்கு பொது பிரிவில் போட்டி போடுற அளவுக்கு உண்மையிலே பெருமையாக சொல்லப்போனால் இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அதிகமாக படித்தது எந்த சமூகம்னா பறையர் சமூகத்திலிருந்து.
கல்வியில் முன்னேறிருக்காங்க. இல்லை கடந்த ரெண்டு ஒரு நூற்றாண்டாக வந்து
ஆமாம், ஒரு நூற்றாண்டா இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி எப்படியாவது புள்ளைய ஒரு டிகிரி வாங்கிடுவான். நம்மளாம் பல இப்போ நீங்கள் வேங்கை வயல் கிராமங்கிற வீட்டுக்கு ஒருத்தன் பட்டதாரியாக இருக்கலாம், இரு இருக்கிறதே ஒரு இருபத்தஞ்சி ஆமாம் வீடு, அதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து அரசு ஊழியராக இருக்கிறாங்க, கரண்ட் ஊழியராக இருக்கிறாங்க.
மொத்தமே முப்பத்தி மூணு வீடு தான் இருக்காங்க. காவல்துறையில்
அப்போ நீங்கள் பாருங்கள், குறைஞ்சது வீட்டுக்கு ஒருத்தன் பட்டதாரியாக இருக்கிறான்ல. இது நீங்கள் இது இது மாதிரி எல்லா கிராமத்திலும் இருக்கும். அப்போது இவங்க இதை ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டாங்கன்னா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்வித்தரத்தை சீரழிப்பதற்கு அரசாங்க பள்ளிகளையே வேஸ்ட் ஆகிறான். ஏப்பா ஒன்றும் சரியாக இருக்காதப்பா. இல்லை இப்போ நீங்கள் இப்போது ப்ளஸ் ஒன் எக்ஸாமில் தமிழ் எக்ஸாமில் கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி சில்லற பசங்க வரல. ஏன் அரசாங்கம் வந்து அரசு பள்ளிகளை சரியாக நடத்த மாட்டுது? அரசு பள்ளிகளில் இந்த மாதிரி இடஒதுக்கீட்டில் இல்லை வறுமை நிலையில் இருக்கிற அடிமட்ட குடிகள் வந்து படிச்சிட்டான்னா இவன் நாளைக்கு வந்து நிற்பான், ஏம்பா டிகிரி படிச்சிருக்கேன் என்னையா ஒன்றும் வேலைகளை கவர்மெண்ட் கொடுக்காதா கேள்வி கேட்பான்ல.
கேள்வி கேட்பான்,
இப்போ உங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒருத்தவங்க படிக்கிறாங்க, இல்லை வேறு எங்கன்னா காசு கீசு கட்டி படிக்கிறான்னா வேறு எங்கேயாவது அவன் தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சுப்பான், இல்லையா அட வெளி ஃபூல் இந்தியாயா நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு போயிடுவாங்க.
போயிட்டு போயிடுவான்.
அப்போது இவங்க திரும்ப திரும்ப இந்த அரசாங்க பள்ளிகளை சீரழிப்பதன் நோக்கம் என்னையை சீரழிக்கணும் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கிற தமிழ் குடிகள் ஒடுக்கப்பட்ட மக்களை சீரழிக்கணும்னு தான் இந்த அரசாங்க பள்ளியை இவங்க சரியாக நடத்த விட மாட்டாங்க. அதால் எல்லாருக்குமான ஒரு பொது புத்தியில் ஒரு மாற்றம் வரணும். எப்பா நம்மளும் இடஒதுக்கீட்டில் இருக்கிறோம், நம்ம தோக்கிறது நம்ம செட்டில் இருக்கிற ஆளுங்கிட்ட தான் தோக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்துச்சுன்னா இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும். இதுக்கு அதுக்கு தான் இப்போது இப்போ இப்போ அன்புமணி அவர்களோ அண்ணன் சீமான் அவர்களோ எல்லா தமிழ் சாதிகளும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்கல்ல.
அது ஒரு அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அப்படிங்கும்போது ஒரு புரிதல் ஏற்படுத்துறது தான்.
இப்போ நேற்று வரைக்கும் நான் வந்து ஒரு சாதியாக எல்லாமே மோசமான ஆளுங்கப்பா அப்படின்னு நான் நினச்சிருப்பேன். அப்படி பழகுற போது அப்போ நமக்குள்ள அப்படி இல்லைன்னு வரும்.
அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு
சப்போஸ் நாளைக்கு வந்து ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை, இப்போ வந்து நம்ம திருமாறன்ஜி வரார் திருமாறன்ஜி வராரு அவங்க சமூகத்து ஆளுக்கு எங்கள் ஆளுக்கும் ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க.
ரெண்டு சமூகம் மோதிக்குது,
ஏன்னா அந்த ஊரில் ஏதோ கொஞ்சம் பிரச்சனையா, அது என்னன்னு கொஞ்சம் பேசி விடுங்கண்ணே.
கொஞ்சம் பேசி
அது அதாவதுங்க எல்லா சமூகத்திலும் ஒன்று ரெண்டு பேருக்கு அந்த ஆதிக்க புத்தியோடு இருப்பான், அவன் தப்பு செய்வான், அதை தனிநபர் குற்றவாளியாக அவனை நம்ம அறிவிக்க. அப்போ தப்பு செஞ்சவன் குற்றவாளி தான். நம்ம நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், ஒருத்தன் தப்பு செஞ்சால் அந்த சமூகத்தின் பேரா இந்த ஆள் சமூகத்திலேருந்து ஒருத்தன் அடிச்சிட்டான், இந்த சமூகம் அடிச்சிடுச்சு, இந்த சமூகம் பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறோம்ல.
அது தனி மனித பிரச்சனையாக பார்க்காம சமூக பிரச்சனையாக பார்க்கணும்.
ஆமாம், சமூக பிரச்சனையாக பார்க்கறதால தான் இன்னமும் இந்த பதட்டம் நீடித்து கொண்டே இருக்கிறது. எல்லா சாதியிலும் நாலு பேர் ஐயோ எங்கேயோ அவன் வேலையை பார்த்துன்னு போனால் அவனை ஏன் போய் சீண்டிங்க, நல்லா இருக்குது அது அப்படின்னு கேட்குற நபர்களும் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
இதற்கெல்லாம் ஒரு உறுதுணையாகத்தான்,
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை தாண்டி ஒரு சமூக இணக்கத்தை உருவாக்குறதுக்கு தான் இது பயன்படுது.
ஆமாம், அதுக்கு தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல நிலையை நோக்கி போகுது. அதுதான் இவங்களுக்கு சிக்கலை.